திட்டம் போட்டு பல வதந்திகளை தொடர்ந்து பரப்பிட்டு வருவாங்க. இதெல்லாம் நம்ம காதுல வாங்காம நம்முடைய நோக்கம் மருத்துவர் சின்னையா அவர்கள் தெளிவாக முடிவெடுத்து ஆளுகின்ற இந்த திமுக அரசை ஆட்சியிலிருந்து இறக்குவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமையிலான கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக வெற்றி பெறும். அந்த அரசாங்கத்தில் மருத்துவர் சின்னையா தலைமையில் பங்கேற்போம் என்று சூவரை ஏற்று போயிட்டு இருக்கிறார். அப்ப இந்த நேரத்துல அதை கொடுத்துட்டாங்க, இதை கொடுத்துட்டாங்க, என்னென்ன கோயபல்ஸ் பொய்யெல்லாம் சொல்லணுமோ சொல்லிக்கிட்டு திரிவாங்க. இதெல்லாம் நம்ம காதுல வாங்கினா என்ன ஆகும்? நம்மளுடைய பணி சுணக்கமடையும். அந்த பணியை சுணக்கமடைய வைப்பதற்கான வேலைகளை தான் இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மரியாதைக்குரிய பாலு சார் தெளிவா முந்தா நேரத்து சொன்னார். என்ன சொன்னாரு? இந்த தே இந்த உயர் நீதிமன்றம், டெல்லி உயர் நீதிமன்றத்துல என்ன கொடுத்திருக்கு? மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் என்பதில் தேர்தல் ஆணையம் தெளிவாக இருக்கிறதுன்னு தெளிவா சொல்லிட்டார். அதை ஏத்துக்கிறதுக்கு மனம் இல்லை. நேரா டெல்லிக்கு போறேன், அங்க போறேன், இங்க போறேன், ஒரே ஒரு வார்த்தை கேட்டார். நாங்க தான் இல்லைன்னு சொல்லிட்டீங்களே, உங்களுக்கு என்ன டெல்லியில அதுக்கப்புறம் வேலை? இல்ல இல்ல நாங்க கோர்ட்டுக்கு போறோம், அங்க போறோம். நீங்க வந்துருச்சே, வந்துட்டா வீட்டுக்கு வந்து அடுத்த வேலையை பார்க்கணும்ல, நம்ம அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனா அங்க என்ன நடக்குது? மருத்துவர் ஐயாவை திட்டம் போட்டு இதே போல் ஏமாத்தி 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 இந்த இனத்திற்கான துரோகத்தையும் இந்த கட்சிக்கான துரோகத்தையும் செஞ்சுக்கிட்டு வராங்கன்னு சொன்னா இதை முறியடிப்பதற்கு நீங்கள் அத்தனை பேரும் தெளிவா இருக்கணும். ஒட்டுமொத்த கட்சியா அவங்க என்னன்னா பேசிட்டு போறாங்க. அதெல்லாம் காதை குத்து வாங்கணும்னா நமக்கு தான் தேவையில்லாத டென்ஷன் வரும், தேவையில்லாத மன உளைச்சல் வரும். ஒரு அளவுக்கு பார்க்கலாம். ஒருத்தர் நேற்று ஒருத்தர் என்ன சொல்றாரு என்ன பேசுறாருன்னு தெரியாம ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறாரு. அதை வேற நமக்கு தான் அனுப்புறாங்க வாட்ஸ்அப்ல. எடுத்து பார்த்தா நமக்கு தான் வருது. அதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னா நமக்கு நேரம் வேறையா தான் ஆகிட்டு இருக்கோம். கொஞ்சம் யோசிங்க. இருபத்தி நாலாவது பத்தியில தெளிவா சொல்லிட்டாங்க. அந்த பத்தியில ஒண்ணுமே இல்லை. எலெக்ஷன் கமிஷனுக்கு இதுல தலையிடுற அதிகாரம் இல்லைன்னு தெளிவா சொல்லிடுச்சு. சரி இருபத்தி ஆறா இருக்குமோ அப்படின்னு இருபத்தி ஆறு பத்தி எடுத்து பார்த்தாலும் அதுலயும் ஒண்ணும் இல்லை. முப்ப அவர் ரெண்டு லெட்டர் சொல்றாரு. முப்பத்தி ஆறு பத்தியில இப்படி வந்திருக்கு, தேர்தல் ஆணையம் கொடுத்த லெட்டர்ல தெளிவா சொல்லிடுச்சு. அதுல தெளிவா தான் சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு? ரைவல் குரூப்ஸ், ரைவல் குரூப்ஸ்னா தேர்தல் ஆணையத்தின் படிவத்தின்படி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் தலைவர். இதுல ரைவல்னா என்னன்னா, இந்த கருத்துல விருப்பம் இல்லாத நீங்கள் வேணும்னா சிவில் நீதிமன்றத்துக்கு போங்க, உங்களுடைய உள் பஞ்சாயத்துல தலையிடுவதற்கு நாங்க தயாரா இல்ல, அதுக்கு சிவில் நீதிமன்றத்துல போங்க. இததான் முதல் சொன்னாரு. முதல் தடை கேட்ட போது உயர் நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? சிவில் நீதிமன்றத்துக்கு போங்கன்னுச்சு. அடுத்தபடியா போய் தேர்தல் ஆணையத்துல நின்னாங்க, அங்க என்ன சொல்லுச்சு? சிவில் நீதிமன்றத்துக்கு போங்கன்னுச்சு. அது எப்படி நாங்க டெல்லி நீதிமன்றத்துக்கு போறோம் அப்படின்னு அங்கேயும் என்ன சொல்லிருக்கு? நீங்க சிவில் நீதிமன்றத்துக்கு போங்க. நேத்து அவரு நாங்க ஏன் போனோம் சிவில் நீதிமன்றத்துக்கு?
பாலு சார் அதுக்கு மேல பிரஸ்ல உட்காந்துக்கிட்டு சிவில் நீதிமன்றத்துக்கு போங்க, அங்க நாங்க காத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்க சொல்ல வேண்டியது ஒண்ணுதான் சார், திரும்ப திரும்ப சிவில் நீதிமன்றத்துக்கு போங்க போங்கன்னு சொல்றதுக்கு பதில் கீழ்ப்பாக்கத்துக்கு போங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா தெளிவா இருந்திருக்கும். ஏன்னா அதுல என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்கல. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். சிவில் நீதிமன்றத்துக்கு வந்தா அவங்களோட கொட்டம் தெரிஞ்சிடும். தைரியமான ஆளா இருந்தா வர வேண்டியது தானே. இதை கேட்பதற்கு பதில் இல்லாம நாங்க ஏன் போனோம் சிவில் நீதிமன்றத்துக்கு? சரி எங்கேயாவது போ, எங்களை விடு, எங்களை வேலை செய்ய விடு அப்படி என்பதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த கூட்டத்தை மருத்துவர் சின்னையா அவர்கள் தெளிவாக இங்கு நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், இந்த காவல்துறையினருக்கும் மீண்டும் சொல்கிறேன், இது எல்லாத்துக்கும் நீங்களும் ஒரு காரணம். சேலம் மாவட்டத்தினுடைய காவல்துறை ஒரு காரணம். ஒரு உமன் ஹராஸ்மெண்ட் அக்யூஸ்டு, ஒரு த்ரீ not seven accused கண்ணு முன்னாடி நடந்துகிட்டு இருக்கிறத வேடிக்கை பார்த்துக்கிட்டு நீங்க இருக்கிறீங்கன்னா இப்படியே போயிடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வரும், காட்சிகள் மாறும், மீண்டும் ஆட்சிக்கு வரதான் போகிறோம், அதிகாரத்திற்கு வரதான் போகிறோம். உங்களுடைய அதிகாரம் நீங்க தான் பதில் சொல்லணும். அங்க இருக்கக்கூடிய எஸ்பி மாறுவாரு, டிஎஸ்பி மாறுவாரு, லோக்கல்ல இருக்கிற இன்ஸ்பெக்டர், இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர், எல்லா படிக்கட்டையும் நீங்க ஏறணும். மீண்டும் சொல்றேன், உறுதியாக நம்முடைய தலைவர் அனைத்தையும் பொறுமையாக பதில் சொல்லாமல் போகிறார், கடந்து போகிறார் என்றால் அவருடைய இயல்பு. எதையும் அவர் மறந்துவிட மாட்டார். நிச்சயமாக எந்த விஷயத்தையும் அவர் மறந்துவிட மாட்டார் என்பதை கேட்டுக்கொண்டு மற்ற விஷயத்தெல்லாம் தூக்கி தூர வச்சுட்டு நம்முடைய வேலைகளை பார்த்து தேர்தல் வேலையை பார்ப்போம். தேர்தலை எப்படி அணுக போறோம், சின்னையா கூட்டணி விஷயம், வழக்கு விஷயம் அத்தனையும் மருத்துவர் சின்னையா அவர்கள் பார்த்துப்பாரு. நமக்கு எந்த கோர்ட்டாவது நம்ம ஏறி இருக்கோமா? யாருக்கிட்டையாவது கதவு தட்டி இருக்கோமா? மடியில பயம் இல்ல, வழியில மடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்ல. நம்ம எந்த கதவையும் தட்டல, நீங்க தான் போய் ஊர்ல இருக்கிற கதவெல்லாம் தட்டுறீங்க. எங்க போறீங்களோ போங்க, தயவு செய்து எங்களை வேலை செய்ய விடுங்கள் என்று மீண்டும் கேட்டுக்கொண்டு இதெல்லாம் தூக்கி தூர வச்சுட்டு மருத்துவர் ஐயா சின்னையா அறிவிக்கின்ற அத்தனை பணிகளையும் செய்து முடிப்போம் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி.